ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வரலட்சுமி ஃபெஸ்டிவலில் அம்மன் அழைப்புக்கு முன்னாடி வாங்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் என்ன மாதிரி திங்ஸு, அதுவும் ரொம்ப பேசிக்கான கொஞ்சமாக லோ பட்ஜெட்டில் எந்த மாதிரி திங்ஸ் வாங்கியிருக்கேன், என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், பூஜை ஐட்டம்ஸ், அலங்கார பொருட்கள், அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் அப்படின்னு என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலி வந்து தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு டைம் இல்லை, அதனால வீடியோலேயே வந்து வாய்ஸ் கொடுத்து தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதனால தான் இந்த மாதிரி சைகைகள்லாம் தெரியும். ஆனால் மண்டை மேலே இருந்த கொண்டை மறந்த கதையாக வீடியோவில் எடுக்கிற அந்த ஆப்ஷனில் ஆல்ரெடி வந்து ஒரு மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டு இருந்திருக்கு. அதை நான் கவனிக்காமல் அப்படியே எடுத்துட்டேன். ஸோ என்னோடய வாய்ஸ் வந்து கம்மியாகவும் மியூசிக் அதிகமாக இருக்குது. அதனால தான் அப்படியே வந்து மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நான் ஆரம்பித்தது ப்ளவுஸில் தாங்க. அந்த ஃபஸ்ட்டு காட்டின 4 ப்ளவுஸுமே வந்து ஃபஸ்ட் டைம், அதாவது இந்த வீட்டுக்கு வந்து பண்ண ஃபஸ்ட் டைம், அதாவது லாஸ்ட் இயர் பூஜையில் வாங்கின ப்ளவுஸ் தான் மீதியாச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 98 பீப்புள்ஸ்க்கு தாம்பலம் கொடுத்துருந்தேன். 98 பேருக்கு. ஒரு 2 பேரும் ஒருத்தருக்கு தான் கொடுக்கல, 100 ஆயிருக்கும், செஞ்சுரி அடிச்சிருப்பேன். அடுத்ததாக அந்த பஞ்சி மாலை, அந்த மாலையோட ஆக்சுவல் நேம் என்னங்கிறது எனக்கு தெரியாது, அதுவும் ஒன்று வாங்கியாச்சு. அதோட ஜவ்வாது வீட்டில் இருந்தாலுமே ஒரு ஜவ்வாது கண்ணில் படுறப்பெல்லாம் வாங்கிடுவேன். அதோட பச்சை கற்பூரம், அப்புறம் இந்த ஊக்கு, இதை வச்சு நான் என்ன பெருசாக டெக்கரேஷன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. இருந்தாலும் வீட்டில் வேணும், யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்காவது யூஸ் ஆகிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 3 ஊக்குமே வாங்கி வச்சுருக்கிறேன். இல்லை அப்படின்னாலும் என்கிட்ட கொஞ்சம் இலை தலையெல்லாம் இருக்குது, அதை கிச்சனில் வச்சு ஒட்டி அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அதோட இந்த ஜாதிக்காய் மாசிக்காய், இது வந்து சிங்கிள் பீஸாக கிடைக்கும். ஒன்று 10 ரூபா, ஒன்று 20 ரூபா அப்படிங்கிறதே எனக்கு இந்த வாட்டி தான் தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து நான் கலசத்துக்கு பேசிக்காக ஏலக்காய், கிராம்பு, காசு, மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி அரிசி இதெல்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கலசம் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த தடவை தான் இந்த ஜாதிக்காய் மாசிக்காயெல்லாம் வாங்கியிருக்கேன். அதோட இந்த விராலி மஞ்சள், விராலி மஞ்சளும் 3 பீஸ் பார்த்தா 10 ரூபான்னு சொல்லிட்டாங்க. அதோட குண்டு மஞ்சள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எனக்கு கிடைக்கல. நான் வந்து என் பெரிய பையனையும் கூட கூப்பிட்டுட்டு போயிருந்தேன், அவர் வரல, பிக்கப் ட்ராப்பு மட்டும்தான். ஸோ திங்ஸ் லிமிட்டடாக தான் வாங்க முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு இப்போ காமிக்கிற பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம், சோழி, தாமரை விதை அப்படின்னு மிக்சிங்கில் ஒரு 80 ருபீஸில் ஒரு பேக்கெட் கிடச்சிது. அதையுமே கண்ணில் படமும் வாங்கிட்டேன். இதெல்லாம் முதல் தடவை தான் வாங்குறேன். அப்புறம் இந்த தடவை வஸ்திரம்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 ப்ளவுஸ் தான் வாங்கினேன். ஒன்று வந்து சாமிக்கு, 3 வந்து வரவங்களுக்கு கொடுத்துக்கலாம், இல்லை சாமி தாம்பளத்துக்கு ஒன்று வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த ரெட் கலர் ப்ளவுஸை தான் அம்மன் அலங்காரம் பண்ண போகிறேன். அதாவது சாரீ கட்டுவோம், ப்ளவுஸ் கட்டுவோம் இல்லையா, இந்த தடவை நான் ப்ளவுஸ் தான் கட்ட போகிறேன். அதுவும் இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். டோட்டலாக ஒரு 8 ப்ளவுஸ் இருக்குது. இதில் 2 அம்மனுக்கே போயிடும், மீதி 7 ப்ளவுஸ் தான். ஒரு 5 பேரை கூப்பிட்டு கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். இதை தவிர்த்து நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் தாம்பலம் கேட்குறீங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த தடவை ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுனால என்னால் அதிகமான ஆளுங்களுக்கும் தாம்பலம் கொடுக்கவும் முடியாது, ரெண்டாவது நிறைய பேர் கொரியரும் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த தடவை எதுவும் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. அடுத்ததாக எப்போ கண்ணில் பட்டாலுமே வாங்கக்கூடியது அந்த ஆயில் பாட்டில், தீப எண்ணெய், அதுவும் வந்து கெட்டு போகிறதில்ல, வாங்கி வச்சாச்சு. அப்புறம் காதோல கருகமணி, இதுவுமே இதுதான் முதல் தடவை. இது வந்து ஒரு பேக்காக கிடச்சிச்சு. சீப்பு கண்ணாடி குட்டி குட்டியெல்லாம் இருந்தது. சரி இதுவுமே தாம்பலத்துக்கு யூஸ் ஆகும்னு ஒரு பேக் வாங்கியாச்சு. அப்புறம் தீபத்துக்கும் நெய்வேத்தியத்துக்கும் மட்டும் சொல்லி ஒரு 200 ருபீஸ்க்கு ஒரு நெய் டப்பாவும் ஒரு பன்னீர் டப்பா. பன்னீர் பாட்டில்னு பார்த்தீங்களா 1/2 லிட்டர். அதோட பூஜா திங்ஸ் வாங்குறதுக்கு நாட்டு மருந்து கடைக்கு போகிறப்பெல்லாம் மறந்துடுவேன். இந்த தடவை 2 ஆண்டி என் பக்கத்துலேயே நின்றுட்டு தசாங்கம் தசாங்கம் கொடுங்க தசாங்கம் கொடுங்கன்னு கேட்டாங்களா, எனக்கும் ஒன்று கொடுங்கன்னு சொல்லிட்டு அதையும் கையோட வாங்கி வச்சுக்கிட்டேன். அதோட மஞ்சள் 2 பேக்கெட்டு, குங்குமம் ஒரு பேக்கெட்டு, சந்தனம் ஒரு பேக்கெட்டு. எவ்வளோ தான் நம்ம கட்டி சாம்பிராணிகள் யூஸ் பண்ணாலும் பவுடர் சாம்பிராணி போடுறது அது ஒரு மனம் தான். வீடே நல்லா கம கமன்னு ஆகிடும். அதனால் அந்த பவுடர் சாம்பிராணியும் ஒன்று வாங்கியாச்சு. கட்டு சாம்பிராணி, கற்பூரம், ஊதுபத்தி, இந்த பேசிக்கான ஐட்டம்ஸ் ஆல்ரெடி வீட்டில் தான் இருக்குது. ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்களை பூஜைக்குன்னு யூஸ் பண்ணுறதை இந்த பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ காட்டுறது சிகப்பு குன்றின் மணி. இதுவுமே முதல் தடவை தான் வாங்கியிருக்கேன். பக்கத்தில் ஒரு ஆண்டி 100 கிராம் வாங்கினாங்க. எனக்கு இது கொடுக்குறீங்களா, எவ்வளோன்னு வாங்கணும்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அங்கிள் கொஞ்சம் தெரிஞ்சவர், ரெகுலராக கடைக்கு போய் மூஞ்சி கொஞ்சம் தெரிஞ்சதுனால அந்த கவரை காட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு இந்த குன்றின் மணி அப்படியே கையில் எடுத்து அப்படியே போட்டாங்க. அதுக்குள்ளே நடுவில் ஒரு குட்டி டிஸ்டர்பன்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதோட ஆல்ரெடி வச்சிருந்த மஞ்சள் குங்கும கயிறும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு அப்படி இப்படின்னு பார்த்தாலே ஒரு 20க்கு மேலே வந்திருக்கும். அப்புறம் டபுள் சைட் செல்லோ டேப் எதுக்கும் இருக்கட்டுமேனு அது ஒன்று வாங்கியாச்சு. எவ்வளோ தான் பட்ஜெட்டாக இருந்தாலும் வீட்டில் சொம்பு கலசத்துக்குன்னு பெரிய சொம்பு ஒன்றும் கிடையாது, அதுவும் ஒன்று வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450 ருபீஸ். பார்க்குறதுக்கும் ரொம்ப மங்களகரமாக ரொம்ப லட்சணமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டிசைன் எல்லாம் பெருசாக இருக்காது, ரொம்ப பிளெயினாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. இப்போ ரொம்ப டிசைன் எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம தேய்ச்சி கழுவுறப்போ அது அங்கங்கே அந்த இடுக்குலெல்லாம் போய் டிசைன்ஸில் அழுக்கு உட்காந்துரும், நம்மளால் தேய்ச்சி க்ளீன் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி பிளெயினான சொம்பு கலச சொம்பு ஒன்று வாங்கியிருக்கேன். நல்லா பெருசாக இருக்குது. இதுக்கு மேலே நல்லா தேங்காய் அப்புறம் அம்மன் ஃபேஸெல்லாம் வைக்கிறப்ப நல்லா கும்முன்னு இருக்கும், அம்மன் அழகாக இருப்பாங்கன்னு இப்போவே எனக்கு ஒரு கற்பனையில் தோண ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். அதோட ஒரு பிளேட்டு, நெய்வேத்தியத்துக்குன்னு தனியாக இந்த மாதிரி பிளேட் கிடையாது, வீட்டில் இருக்கிற செராமிக் பவுலில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்குன்னு ஒரு பிளேட் ஒன்று வாங்கியாச்சு. அடுத்ததாக பழைய பொருள் போடுறப்போ வீட்டில் இருந்த மணியில் மாடோட கொம்பு வந்து உடஞ்சிருச்சுன்னு நான் போட்டுட்டேன். இந்த தடவை சரி அதுவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இனிமேல் எந்த சமயம் தூங்க விடுறதில்ல, ரெஸ்ட்டில் இருக்க விடுறதில்ல, பெல்லு அடித்து மணி அடித்து மணி அடித்து வாங்க வாங்கன்னு கூப்பிட வேண்டியது தான் வேலை. ஏன்னா பூஜை பண்ணுறப்போ மணி அடித்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப விசேஷமானது. ஸோ இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 1 மந்த்தை வந்து பூஜை பண்ணுறப்பெல்லாம் பெல்லு மணி இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். ஸோ கையோட அதையும் ஒன்று வாங்கிட்டேன். பிளேட்டு சொம்பு இது எல்லாமே ரெண்டும் சேர்த்து ஒரு 500 ஆச்சு. இந்த மணி பார்த்திங்கன்னா 160 ருபீஸ் அவ்வளோதாங்க ஆயிருந்தது. இந்த திங்ஸ் எல்லாமே ரொம்ப பேசிக்கான ஐட்டம்ஸ் தான் இருக்கும். அதோட நாட்டு மருந்து கடையில் ஃபைனலாக பில் போடுறப்ப தான் சொன்னார், இந்த தசாங்க பவுடர் எப்படி ஒரு ஆண்டி வாங்குறதை பார்த்து கேட்டனோ அதேமாதிரி இந்த திங்ஸை வந்து அந்த அங்கிளே சொன்னார், இதையுமே கலசத்தில் போடுமா அப்படின்னு. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, ஏலக்காய், ட்ரை டேட்ஸு, கல்கண்டு, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதிக்காவோ மாசிக்காய் ஏதோ ஒன்று இருந்துச்சு. இந்த பேக் பார்த்திங்கன்னா கரெக்டாக 25 ருபீஸ். இது வந்து பில்லில் பார்த்து தான் தெரிஞ்சிச்சு. லாஸ்ட் மினிட்ல அந்த அங்கிளே எடுத்து கவரில் போட்டார். இதையும் சேர்த்து போட்டு கலசம் ரெடி பண்ணுமா, ரொம்ப விசேஷமானது, ஊரில் எல்லாருமே வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கையோட வாங்கிட்டேன். அதோட வேணுங்கிற மங்கள பொருட்களான ஸ்பைசஸ்ஸு, எது கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதையுமே வந்து வாங்கியாச்சு. எல்லாமே 10 10 ரூபா, 20 ரூபா பேக்கெட்டு, இந்த மாதிரி ரொம்ப லிமிட்டடாக தான் வாங்கினேன். நம்ம எல்லாமே ஒரே நேரத்தில் பெரிய பட்ஜெட் போடுறதை விட கம்மி கம்மியாக வாங்கிட்டோம் அப்படின்னாலுமே சிறப்பாக பண்ணலாம். இப்போ நம்ம போட போகிறது என்னமோ கலசத்தில் ஒரு ஏலக்காய், 2 ஏலக்காய், 1 கிராம்பு, 2 கிராம்பு தான் போட போகிறோம். அது அவ்வளோதான். ஸோ 10 10 ரூபாய்க்கே வாங்கிட்டா ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அதோட வீட்டுக்கு நெய்வேத்தியத்துக்கு சாமிக்கு படைக்கிறதுக்கு பொட்டுக்கடல. இன்றைக்கி அம்மன் அழைப்புக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம் செய்யலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு சேமியா, ட்ரை கிரேப்ஸ், இந்த மாதிரி நெய்வேத்தியத்துக்கு வேணுங்கிற திங்ஸு, இவ்வளோ திங்ஸ் மட்டும்தான் இந்த தடவை வாங்கியிருக்கேன். இந்த ஜடாரம் பார்த்திங்கன்னா இது செகண்ட் இயரே வாங்கினது. இது வந்து எனக்கு 5வது வருஷம் பூஜை. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஜடாரம் மட்டும் எடுத்து சுத்தம் பண்ணி சேம் இதே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சில விஷயங்கள் வந்து நம்ம பழசே கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான திங்ஸ் மட்டும் தான். அதோட இந்த ஒரு லேஸு, இது வந்து எதுக்காகனா ஒட்டியான மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்காவது இருக்கட்டுமேனு வாங்கினது. இப்போ வரைக்கும் ஒரு 2 வருஷம் வந்து ஒட்டியான மாதிரி அம்மனுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ண திங்ஸே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு இதை விட இன்னும் கம்மியான திங்ஸ் எல்லாம் வாங்கியுமே பூஜை பண்ணலாம். இருந்தாலும் நான் இந்த தடவை வாங்கினது என்னமோ இவ்வளோ தாங்க. இதுக்கப்புறம் இதோட வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வாழை மரம், வாழை இலை. வாழை இலை வந்து பக்கத்துலேயே இருக்குது, அதிலேயே கட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி பேசிக்கான ஐட்டம்ஸ் மட்டும் தான் வாங்கணும். பூ ரொம்ப முக்கியம் தான், அது வாங்கணும். அவ்வளோதாங்க. என்னோடய திங்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதோட இன்னும் ஒரு அம்மனுக்கு சைடில் வைக்கிறதெல்லாம் வந்து பரண மேலே இருக்குது. அதை வந்து ஆன் ஸ்பாட்டில் தான் அவர் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. அதெல்லாம் அம்மனோட அலங்காரம் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. திங்ஸ் எல்லாமே வந்து அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாம் நம்ம வருஷம் வருஷம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது ஒவ்வொரு வருஷமும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே போகலாம். அந்த மாதிரி தான் அந்த அம்மனுக்கு ஆர்ச் மாதிரி யூஸ் பண்ணுறது, தாமரை லோட்டஸ் அந்த பிளாஸ்டிக்கில் இதெல்லாமே இருக்குது. அதெல்லாமே வச்சுட்டு ரொம்ப சிம்பிளான முறையில் அதுவும் எங்களோட பூஜை ரூம்லேயே வந்து நான் இந்த வருஷம் வந்து அம்மன் அழைக்க போகிறேன். அழைச்சிட்டு எப்படி உட்கார வைக்கிறேன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் கொஞ்சம் கம்மியாக தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அவ்வளோதாங்க. இன்னும் வேறு எதுவும் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் அப்பப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இயர் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், என்னால் தாம்பூலம் யாருக்கும் தர்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பாக முயற்சிக்கிறேன். அவ்வளோதாங்க. இன்னும் ரொம்ப வேலையெல்லாம் இருக்குது. அம்மன் அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வரணும், நான் ரெடி ஆகணும், பூஜை ரூம் ரெடி பண்ணணும், டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நிறைய வேலை இருக்குது. இதில் விட்டு போன திங்ஸ் எல்லாத்தையுமே அவரை அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வர சொல்லணும். Tata, bye bye.